வணக்கம் தோழர்களே. ஸோ இன்றைக்கி நான் வந்துட்டு நம்ம சுயம்வரம் திரைப்படம் வந்துட்டு கின்னஸ் ரெக்கார்டு அப்படிங்கிறத படைச்சிருக்கு. அந்த சுயம்வரம் திரைப்படத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறத இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம்.
இந்த சுயம்வரம் படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல எடுத்திருக்காங்க. பதினாலு ஹீரோஸ் பன்னெண்டு ஹீரோயின்ஸ் நடிச்சிருக்காங்க. அதுல வந்து பதினாலு டைரக்டர்ஸ் நாற்பத்தஞ்சு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸும் இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலயே வந்து கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. காலையில ஆறு மணிக்கு எடுத்த ஷூட்டிங் வந்து அடுத்த நாள் காலையில அஞ்சு நா ஐம்பத்தி நாலுங்கிற போது படத்தோட கடைசி ஷெட்ல வந்து முடிச்சிருக்காங்க.
என் பிள்ளைங்களோட கல்யாணம் தானடா எனக்கு முக்கியம்.
இந்த இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம் வருது. என்ன அப்படின்னா, காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னு சொல்கிறீங்க, அதில் ஏகப்பட்ட நடிகர்கள் வேறு நடிச்சிருக்காங்க.
சொல்லுங்க. ஆமா,
அவங்க எல்லாரையுமே வந்துட்டு எப்படி ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே எல்லாரோட நடிப்பையும் வாங்க முடிஞ்சுது?
அதாவது ஒவ்வொரு டைரக்டரும் வந்து ஒவ்வொரு ஹீரோவை வச்சு எடுத்தாங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் ஆமா ஆமா மத்த ஹீரோஸ் எல்லாம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் வச்சு எடுத்திருக்கிறாங்க.
ஓ, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் சேம் டைமில். ஓ ஓகே. அப்போது இந்த படத்தை இயக்குனதே வந்து பதினாலு டேரக்டர் தாண்டி இன்னும் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் வேறு.
அசிஸ்டன்ட் டைரக்டர் நாற்பத்தஞ்சு பேர்.
ஓ, அத்தனை பேர் இயக்கியிருக்காங்க.
ஆமா ஆமா.
ஆஹா, ஓகே.
எங்க வீட்ல மாப்பிள்ளை செலக்ட் பண்ண விளம்பரம் கொடுத்திருக்காங்க. இதுல நீ பாஸ் ஆனாதான் நம்ம கல்யாணம்.
இந்த படத்தோட டேரக்டர்ஸே கிட்டத்தட்ட பதினாலு பேருன்னு சொல்கிறீங்க. அப்போது மியூசிக் டேரக்டர்ஸ் எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க?
அந்த படத்துல மியூசிக் டைரக்டர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு மியூசிக் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஓ, மொத்தம் எத்தனை பாட்டு?
ஆறு பாடல் இருக்கு.
ஆறு பாடல்கள். ஆ,
இந்த படத்துக்கு மியூசிக் வந்து பாத்தீங்கன்னா தேசிய தென்றல் தேவா, இசை வசந்தம் எஸ் ஏ ராஜ்குமார், அதுக்கப்புறம் வித்யாசாகர், சிற்பி, இவங்கெல்லாம் இசையமைச்சிருக்காங்க.
இப்போ எனக்கு இன்னொரு டவுட் என்ன வருது அப்படின்னா, மொத்தம் பதினாலு டேரக்டர்ஸ் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும், இந்த டைரக்ஷன் மேக்கிங் ஸ்டைலுங்கிறது. அப்போது அவங்க எல்லாருமே தனித்தனி ஸ்டைலில் எடுத்து அதை கோர்வையாக பார்க்குறப்ப அந்த படம் எப்படி வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த டைரக்டர் தான் அந்த சீன் எடுத்தாங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது.
ஆ
சிங்கிள் டைரக்டர் எடுத்த மாதிரி தான் எடுத்திருப்பாங்க.
ஆ ஓ ஓகே ஓகே.
நம்ம இந்த டைரக்டர் தான் அந்த சீன் எடுத்திருப்பாருன்னு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது.
ம் ம்
அவுட்டர் லொக்கேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா சில டைரக்டர்ஸ் எடுத்திருக்காங்க.
ம்
பிரபுதேவா போர்ஷன் எடுத்தது வந்து இவர் சுந்தரராஜன் சார் எடுத்திருப்பார்.
ஓ
ஏய், பாக்கெட்ல பத்து பைசா இல்ல வந்தாவா? நாளையிலேருந்து உன்னை எந்த தேட்டர்லயாவது பார்த்தேன் போடா.
ஓகே.
இந்த படத்தோட ஆரம்பத்துல அறுபதாம் கல்யாணம் நடக்கும்.
ம்
அந்த சீனை எடுத்தது கே எஸ் ரவிக்குமார் சார்.
என் கண்ணே பற்றும் போல இருக்கு. உன் கல்யாண தண்ணிக்கு பார்த்தப்ப எப்படி இருந்தியோ இன்னைக்கும் அப்படியே தாம்பா இருக்க, புது மாப்பிள்ள மாதிரி.
அந்த கிளைமேக்ஸ் சீன்ல அந்த மார்கழி மாசத்து மல்லிகை பூ ஒரு சாங் ஷூட் பண்ணியிருப்பாங்க. அந்த சாங் ஷூட் பண்ணதும் கே எஸ் ரவிக்குமார் தான்.
மார்கழி மாசத்து மல்லிகை பூ ஒண்ணு மாலையில் சேருதடி.
அந்த டைம்ல பாத்தீங்கன்னா இந்த ஒரு நாள்ல படத்தை எடுக்கணும், எனக்கு வந்து வெளி ஷூட்டிங் வேணாம், மழை கிழ வந்துச்சு அப்படின்னா வந்து ஷூட்டிங் வந்து கேன்சல் ஆகிற நிலைமைக்கு வந்துடும். எனக்கு வந்து அவுட்ரு லொக்கேஷன் வேணாம், உள்ளேயே வச்சு முடிக்கிற மாதிரி சீன் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உள்ளே நடக்கிற சீன்ஸை மட்டும் படம் எடுத்துக்கிறாரு. மற்ற டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து வெளியே
ஓ அவுட்டர் லொக்கே
அவுட்டர் லொக்கேஷன்ல வந்து படத்தை எடுத்திருக்கிறாங்க.
சாவித்ரி, உன் தொழிலை கூட நான் பெருமையா நினைக்கிறேன். ஆனா அந்த கிளீனிங் எல்லாம் முடிச்சிட்டு வர வரைக்கும் என்ன காக்க வைக்கிற பார், அதை தான் நான் வெறுக்கிறேன்.
இதுல முக்கியமான போர்ஷன் என்னன்னா, எந்த ஹீரோன்னா சத்யராஜ்.
ம் ம்
அவர் எத்தனை ஷாட்ல இருப்பாரு, எத்தனை ஃப்ரேம்ல இருப்பார்?
ம் ஆமாம் ஆ
ஆறு ஏழு ஃப்ரேம்ல இருப்பார்.
ம்
அது ஒண்ணு ஃப்ரெண்டு, இந்த மாதிரி கேஸ்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி கலப்பு திருமணத்திலேயே ஒரு புரட்சி பண்ணா அப்படின்னு ரொம்ப நாள் எனக்கு ஒரு ஆசை.
ம்
ஆறு ஏழு ஃப்ரேம்ல இருக்கிறான்னா அவரை வச்சு எத்தனை டைரக்டர் படம் எடுத்திருப்பாங்க?
அது எதுவா இருந்தாலும் சொல்லு, கண்டிப்பா நிறைவேற்றி வைக்கிறேன்.
அதுக்கு நீ தான் முழு முயற்சி எடுக்கணும்.
அதுவும் ஒரே நாள்ல எடுக்கணும்.
சுத்திக்கிட்டே இருந்து அந்த ஒரு நாள்ல வந்து எந்தெந்த லொக்கேஷன்ல ஷூட்டிங் எடுக்கிறாங்களோ அந்தந்த லொக்கேஷனுக்கு வந்து போயிடுறாரு.
ம் ஆ ஆ
சத்யராஜ் சார் வந்து அப்படி பண்ணியிருக்கிறாரு.
ம்
அதாவது இந்த சீன்னா அந்த இந்த டைரக்டர் நடிச்சு முடிச்சுட்டு அடுத்த சீனுக்கு அடுத்த லொக்கேஷனுக்கு போயிடுறாரு.
ம்
அங்க ஒரு டைரக்டர் இருப்பாரு, இந்த சீன் சொல்லிடுறாங்க, நடிக்கிறாரு, அடுத்த ஸ்பாட்டுக்கு போயிடுறாரு. அவருடைய போர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லாங் போர்ஷன் வைங்களேன். ஒரு நாலஞ்சு ஒரு அஞ்சாறு இடத்துல வந்து சுத்திட்டு அஞ்சாறு இடத்துல வந்து அப்படியே சுத்தி சுத்தி நடிச்சிருப்பாரு.
பம்பரம் மாதிரி அப்படியே சுத்திட்டே இருக்கணும்.
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு பாடிக்கும் வானம் பாடிதானுங்க.
எதனால வந்து ஒரே நாள்ல எடுக்கணும்ட்டு எடுத்திருக்காங்க?
கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டுக்கு.
அதுக்காகவே.
ஆமா, கின்னஸ்க்காகவே எடுத்த படம்.
ஓ ஓகே ஓகே.
கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட்ல வந்து அந்த படத்தோட பேர் வரணும், எடுக்கப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துல எடுக்கப்பட்ட படம்னு சொல்லி அந்த கின்னஸ் புக்ல வரணும்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எடுக்கப்பட்ட
அதுக்காகவே அந்த படத்தை எடுத்திருக்காங்க.
என்கிட்ட விளையாடாத, சுட்டுடு. சொல்லு சொல்லு.
இந்த மாதிரி வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்திருக்கா?
அதாவது அவுட்டோர் யூனிட் கேரம் இதெல்லாம் வரும் தெரியுமா, வண்டி ஷூட்டிங் அந்த வண்டியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ரெண்டாவெல்லாம் வரும்.
ஆ ஆமாம்.
ஒரு அதாவது சேம் இடத்துல ரெண்டு கேமரா மூணு கேமரா வச்சு எடுத்திருக்காங்க. அதை வந்து ஒரு நாள்ல முடிக்கணும்ல, அதனால வந்து ஒரு சீன் வந்து ஒரே கேமரால வந்து வெவ்வேறு ஆங்கிள் மாத்தி எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தனித்தனி ஆங்கிளுக்கு தனித்தனி கேமரா வச்சு எடுத்திருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
இன்டர்வியூக்கு யார் யார் தான் புறப்பட்டு வர்றதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாம போச்சு.
நீங்க அந்த படத்தோட சாங்ஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்களா?
ஆ கேட்டு.
ஒவ்வொரு சாங்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
அதான் ஒவ்வொரு சாங்குமே ஒவ்வொரு மியூசிக் டேரக்டர் பண்ணது.
மியூசிக் டைரக்டர் பண்ணதுனால வந்து வெவ்வேறு படத்துல கேட்ட மாதிரி இருக்கும்.
ம்
ஆனா அது எல்லாமே ஒரே படத்துல தான் வரும் அந்த பாட்டெல்லாம் பாடல்கள்லாம்.
ம்
ஆனாங்கோழிக்கு கழுத்துல வெல்ல, நீ கேட்டுக்க என்னோட சொல்ல.
அந்த டைம்ல வந்து கேப்டன் விஜயகாந்தும் பிரசாந்த் அவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் பிஸியா இருந்திருக்காங்க. அவங்களையும் கேட்டிருக்காங்க வந்து நடிக்க சொல்லி. அவங்க நடிக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா அந்த டைம்ல பிஸியா இருந்ததுனால அவங்க வந்து அந்த படத்துல நடிக்க முடியல. ரஜினி கமல் வந்து காலையில வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது கிளாப் தட்டி ஆரம்பிச்சு வச்சாங்க. அந்த சீன் பார்த்துருப்பீங்க, டைட்டில் ஓடும் போதே பார்த்துருப்பீங்க.
ம்.
ரஜினி கமல் அப்பவே ஒன்னா கட்டிட்டாங்களா ஒரு படத்துல? அவங்களும் அந்த படத்துல இருக்காங்கிற மாதிரி தான் ஒரு இது.
நடிக்க மட்டும்தான் இல்லை,
நடிக்கல, படத்தோட பூஜையில கலந்துருப்பாங்க.
ம். இதே போல் இன்னும் நிறையா சினிமா கண்டென்ட்டுகளை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம நந்து சினிமா விளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.